Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ காங்கிரஸ்லேருந்து பார்க்கக்கூடியது, இப்போ இவங்க தான் திமுகவை எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்களும் கார்த்தி சிதம்பரம் அவர்களையும் வந்து இப்போ வந்து வெளிப்படையாகவே தெரியுது, வீடியோக்கள் கூட வெளியாகிறதெல்லாம் பார்க்க முடியுது.
ம்
இந்த நிலையில் இப்போ காங்கிரஸ் தலைமை வந்து அறிக்கை கேட்டிருந்தாலும் இப்போ திமுக அதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயம் போய்கிட்டு இருந்தாலுமே கூட, இப்போ இந்த கூட்டணி இவங்களோட டார்கெட்டுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி தான் போகிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இப்போ அந்த எலெக்ஷன்ல நீங்கள் தனிச்சே போட்டிட்டுக்கோங்க அப்படின்னு இப்போ திமுக சொல்லிடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குல்ல. இப்போ
நிறையவே இருக்கு. ஆனா என்னன்னா, நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு ராகுல் காந்தி அவர்களோட ரொம்ப நெருக்கமா இருக்காரு. ஆரம்பத்துல கூட முத பிற பிரதமருக்கான வேட்பாளர் அப்படின்னு சொல்லும்போது ராகுல் காந்தி அவர்களை தான் சொன்னாரு. இந்த தடவை தான் வந்துட்டு சொல்லலை. ஏன்னா அத்தனை கூட்டணி கட்சிகள் இருந்ததுனால வெளிப்படையா சொன்னோம்னா உள்ளுக்குள்ள இருக்கு, வெளிப்படையா சொன்னோம்னா அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை கிளம்பி வரப்போகுது, ஜெயிச்சதுக்கு அப்புறமா நம்ம மறுபடியும் பரிந்துரை பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு அமைதி காத்தாருன்னு பாக்குறோம். அதனால அவருக்கும் இவருக்குமான நட்பு அப்படின்றது ரொம்ப நெருக்கமா இருக்கு. இத்தனைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் எங்க அண்ணன் அப்படின்னு சொல்றதும், இனிப்பு பொட்டலத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்கறதும் புல் அரிக்குது இப்ப நினைச்சா கூட. ஏன்னா ஒரு விழாவுக்காக வரோம், ஒரு இது மீட்டிங்காக வரோம் அப்படின்னு சொல்லும் போது என்னெல்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின் போது இந்த ஸ்வீட் பாக்கெட்டை மறக்காம வாங்கிட்டு வரணும் அப்படின்றது எந்த அளவுக்கு அவருடைய அன்பு இருக்கு அப்படின்றதுனுடைய வெளிப்பாடு. அதனால மேலிடத்துக்கும் திமுக கட்சிக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு, நட்பு அப்படின்றது இருக்கு. இந்த மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சில பணங்காட்டு நரிகள் வந்து சலசலப்பை ஏற்படுத்துதே. அதனால இதை வந்து நம்ம பெருசா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்ததாக வரக்கூடிய ஒரு தொடர்ச்சியான ஒரு அரசியல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எதிர்கால அரசியல், அதற்கு வந்து இது எல்லாமே ஒரு இதுவா மாறிடும், ஆஹ் கெட்ட சகுனமா மாறிடும். அப்படின்றனால நம்ம பெருந்தன்மையோட நடந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் தலைமையே ஒருவேளை வேற ஏதாவது ஒரு மாதிரியான முடிவு எடுத்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படின்றதுனால இப்போ பெருந்தன்மையோட தான் முதல்வர் வந்து நடந்துக்கிறார். ஆனா அதுலயும் ஒரு உள்குத்து வச்சிருக்காரு. இப்போ ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு வச்சிருக்காங்க. எதற்கான ஒருங்கிணைப்பு குழு? இருபத்தி ஆறுல தேர்தல் வரும் பொழுது அந்தந்த தொகுதிகளுக்குள்ள என்னெல்லாம் நடக்குது, எங்கெல்லாம் வந்து உதவி தேவைப்படுது, என்னெல்லாம் மாற்றம் தேவைப்படுதோ அதை வந்து சொல்லக்கூடியதாக ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஏற்படுத்துறாங்க. அந்த ஒருங்கிணைப்பு குழு கிட்டலாம் உதயநிதி அவர்கள்லாம் சொல்லவே சொல்லிட்டாங்க, நம்ம கூட்டணியில நிக்கிறோம், ஒருவேளை ஏதாவது அப்படின்னாலும் தனியா நிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு வரலாம், எல்லாத்துக்குமே தொண்டர்கள் தயாரா இருக்கணும் அப்படின்னு மெலிசா ஒரு வரி வந்து ஓடிக்கிட்டு இருக்கிறதாவும் நம்ம கேள்விப்படுறோம். அதனால ஒரு அரசியல் தலைவர் அல்லது ஒரு கட்சியினுடைய தலைவர் அல்லது ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர் எப்படி வந்து நடந்துக்கணுமோ, இந்த மாதிரி வந்தது அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி பிளான் ஏ பிளான் பி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பிளான் ஏ கூட்டணியோட நின்னா இந்த மாதிரி நம்முடைய உத்தி, பிளான் பி தன்னிச்சு நிக்கணும் அப்படின்னு சொன்னா யாரையெல்லாம் வேட்பாளரா நிறுத்தலாம், அதையெல்லாம் இப்பவே வந்து நீங்க தயார் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா கடைசி நேரத்துல வந்து நம்ம சொல்லுவோம் அப்படின்னு இல்லாம இப்பவே வந்து திட்டமிட்டுட்டாங்க. கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளே ஆச்சரியமா பாக்குது, என்னடா தேர்தலுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கு, அதுக்கு முன்னாடியே தேர்தலுக்கான வியூகங்களை வந்து தலைவர் வகுத்துக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. அதனால இதுக்கு மேல இவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய தலைமைக்கோ அல்லது காங்கிரசினுடைய தலைமைக்கோ எந்த மன வருத்தமோ மனக்கசப்போ இல்லை. உள்ளுக்குள்ள இருக்கிற சில பேர் வந்து இந்த மாதிரி பேசிக்கிறாங்க, அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணிங்கிறது வந்து தலைமையோட காங்கிரஸ் தலைமையோட வந்து திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தாலுமே கூட இப்போ ஆனால் இங்கே மாநில தலைவரோடைய பிரச்சனை போயிட்டு இருக்குங்கிறத நம்மளுக்கு வந்து இப்போ வெளிப்படையாக தெரிய வரக்கூடிய விஷயம். ஆனால் வந்து இப்போ ராகுல் காந்தி அவர்கள் கண்டிக்கிற விதமாக தான் இப்போ அறிக்கை கேட்டிருக்கிறாரு அப்படிங்கிற கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனால் தலைமை காங்கிரஸ் தான் கேட்குது.
ம்
இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது ராகுல் காந்தி அவர்களும் இங்கே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் பேசும்பொழுது எல்லாம் வந்து இப்போ நமக்குள்ள நம்ம தோழர்களாக இருக்கிறோம், இல்லை வந்து அதை தாண்டி சகோதரர்களாக இருக்கிறோங்கிற இடத்துக்கு வந்து அவங்க நகர்ந்துட்டாங்க.
ஆ
இந்த நிலையில இவங்க இந்த பிரச்சனையை கிளப்புறதுங்கிறது ஒரு மாநிலத்துக்குள்ள ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா இருக்கும் பார்க்கலாமா? நம்ம இருக்கவே இருக்காதுல்ல.
அதாவது இவர் சொல்லும்போது, செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லும்போது கட்சியை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு மேலிடம் நினைக்குதுன்றாரு. குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் வந்து நினைக்கிறாங்க அப்படின்னு கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. ஆனா கூட்டணியில இருந்து விலகணும் அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டார். இந்த கூட்டணி வந்து பலவீனமான கூட்டணி, இந்த கூட்டணியை நான் தான் என் தோள்ல சுமக்கிறேன் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் நிச்சயமாக நினைச்சிருக்க மாட்டார். ஆனா இவர் பேசுற விதம் எப்படி இருக்குன்னா அவரே நினைச்ச மாதிரியே பேசுறார். அந்த இடத்துலதான் ராகுல் காந்தி அவர்கள் முழிச்சுக்கிட்டாரு. இதுக்கு மேல போச்சுன்னா கடைசியில நம்ம தலைய வந்து உருளை விட்டுடுவாங்க. நம்மளே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நாட்டினுடைய பழக்க வழக்கம், மக்களினுடைய வலி என்ன, மக்கள் வந்து எதுக்கு வந்து நம்பிக்கையோட இருப்பாங்க, எதற்கு மரியாதை கொடுப்பாங்க அப்படின்றத இந்த நாடு முழுக்க நடந்து திரிஞ்சு கத்துக்கிட்டாரு, கள ஆய்வு பண்ணவர். அப்படி இருக்கிற சூழல்ல இந்த மாதிரி சாதாரணமா பேசுற இந்த பேச்சினால நம்முடைய இந்த கூட்டணி வந்து உடைஞ்சிடக்கூடாது. ஏன்னா சமூக நீதி அப்படின்ற கருத்தை இன்னைக்கு காங்கிரஸ் அப்படியே உள்வாங்கி இருக்கு. ஆனா ஆரம்பத்துல சமூக நீதியை பேசிய கட்சியா காங்கிரஸ்? இல்ல. அதுல இருந்தெல்லாம் பிரிஞ்சு வந்துதான் பெரியார் இயக்கம் அப்படின்றதெல்லாம் தொடங்குது. அப்போ சமூக நீதியெல்லாம் இன்னைக்கு வந்து உள்வாங்கி இருக்குன்னா அப்போ காங்கிரஸ் எந்த அளவுக்கு படிச்சிருக்குன்றத புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி வெந்தது வேகாதெல்லாம் பேசுறத வச்சு நாம நம்முடைய பலத்தை இழந்து விடக்கூடாது.
அரசியல் வாழ்க்கையில நம்ம தொடர்ச்சியா பயணம் செய்யணும். ஏன்னா அவங்களுடைய கொள்கையும் நம்முடைய கொள்கையும் மக்களுக்கு வந்து சேவை செய்வதாக இருக்கு. அதனால இவங்களோட தான் நம்ம பயணிக்கணுமே தவிர இவங்களையும் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த நட்டாத்துல போன கதையா ஆயிடும் அப்படின்றத அவர் தெளிவா புரிஞ்சிருக்கார். இதை இவர் புரிஞ்சுக்காம இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இந்த மாதிரி அதிகமா கூவுனோம்னா நமக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு கூவிட்டு இருக்காரு. ஆனா இந்த கூவுறதெல்லாம் மேலிடத்துக்கே பிடிக்கல. சில பேர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு படத்துல கூட லிவிங்ஸ்டனும் வடிவேலும் இருப்பாங்க. அந்த இடத்துல வந்துட்டு லிவிங்ஸ்டன் வரும்போதெல்லாம் வள்ளல் வாழ்க, தளபதி வாழ்க அப்படின்லாம் சொல்லும்போது ஒருத்தன் வந்து சொல்லுவான், அமெரிக்க ஜனாதிபதி வாழ்க அப்படின்னு. ஐயோ என்னவா கூறாண்டாடே, அவனுக்கு இன்னும் கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்லி சட்டை பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுப்பான் பாருங்க. அந்த கதையத்தான் இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி கூவுனா மேலிடத்துல இருந்து நமக்கு ஏதாவது நல்லா கவனிப்பாங்க. இப்போ கவனிப்பாங்க பாருங்க, நல்லா கவனிப்பாங்க இப்போ. இது அவருக்கு இன்னும் புரியவே இல்லை. அதனால அந்த பண்பாடு அனுபவம் அப்படின்றது வயசின் காரணமாக மட்டுமே வந்துடாது. அது அதற்கான ஒரு சூழலோட இருந்து அதை கத்துக்கணுன்ற மனநிலை இருந்தா தான் அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். அதனால இனிமேல் கத்துப்பாருன்னு நான் நம்புறேன்.
அது இப்போ வந்து அவர் காமராஜரோட ஆட்சியை வந்து நம்ம மீண்டும் அமைப்போம் அப்படிங்கிற சொன்ன விஷயம் தான் வந்து இப்போ பெரிதளவில் பார்க்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம் சரி.
அவர் ஏன் அதை மீன் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி.
காமராஜர் ஆட்சி வந்து இந்தி திணிப்பு போராட்ட வீரர்களை எல்லாம் போராளிகளை எல்லாம் அடிச்சு ஒடுக்குச்சு. அந்த ஆட்சியை வேணுன்றாரா? எனக்கு புரியல. காமராஜர் ஆட்சினா எந்த மாதிரியான ஆட்சி? அப்போ காமராஜர் ஆட்சி வந்து ஒரு நல்ல ஆட்சி. எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டன, அந்த பள்ளிக்கூடங்களை எல்லாம் திறந்து வச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் மதிய உணவை கொடுத்தார், அதெல்லாம் சரி. இந்தி எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்க. அப்போ ஒன்றியத்துல வந்து காங்கிரஸ் ஆட்சி, இங்கேயும் காங்கிரஸ் ஆட்சி, டபுள் இன்ஜின் ஆட்சியா போயிட்டு இருக்கு. அப்போ அங்க வந்துட்டு இந்தி இந்த மாதிரி எதிர்ப்பு காட்டுறாங்களே, நீ என்ன பண்ற காமராஜ் அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து ஒடுக்குனாரு. அதை வந்து நீங்க முக்கியத்துவமா சொல்லுவீங்களா? அதை வந்து நீங்க மேல சொல்லுவீங்களா? அதையெல்லாம் சொல்லித்தான் திமுக வந்து ஆட்சிக்கு வந்திருக்கலாம். அதெல்லாம் இன்னொரு கதை, இன்னொரு வரலாறு அதெல்லாம். இப்போ வெறும்னே பொத்தாம் பொதுவா காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னா அப்ப திமுகவுக்கு எதிரான ஒரு ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்றத அவர் பறைசாற்றிக்கிட்டே இருக்காரா? இது வந்து மேலிடத்துக்கு முதல்ல இது வந்து பிடிச்சமான ஒரு செய்தியா? ஒரு ஒரு காலகட்டங்கள்ல ஒவ்வொருத்தர் ஆட்சி பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஆட்சியில வந்துட்டு நன்மையும் இருந்திருக்கும், சில தீமையும் இருந்திருக்கும். ஆனா நன்மை எந்த அளவுக்கு இருக்கு, தீமை எந்த அளவு இருக்கு அப்படின்னு நம்ம வந்துட்டு தராசு தட்டுல நிறுத்தி பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படிதான் எடுத்துக்கணும். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது காமராஜர் இருந்த காலத்துல காமராஜருடைய ஆட்சி சரியானதாக இருந்தது. இன்னைக்கு காமராஜர் வந்தாருன்னா கூட திமுகவினுடைய ஆட்சி எப்படி இருக்கோ, திராவிடத்தினுடைய போக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் ஆட்சி செய்யக்கூடியதாக இருக்கும். ஏன்னா கால மாற்றம்ன்றது இருக்கு இல்லையா? அதை விட்டுட்டு நான் வந்துட்டு அந்த மாதிரி ஆட்சியை கொண்டு வருவேன் அப்படின்னா நீங்க முதல்ல அவரை மாதிரியான மனநிலையில இருக்கிறீங்களா? அவர் ரொம்ப எளிமை, தன்னுடைய வீட்டுக்கு கூட, அதாவது ஊர்ல இருக்கக்கூடிய வீட்டுக்கு அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க, அந்த வீட்டுக்கு கூட எந்த வசதியும் வேண்டான்னு வெறுத்தவர். அப்படி கொண்டு வந்து வசதி செஞ்சு கொடுத்தாலும் கூட தண்ணீர் வசதி எல்லாம் உடனடியாக அதை நிறுத்துங்கன்னு சொல்லி நிறுத்தினவர். உங்களுக்கு அந்த இது தகுதி இருக்கா? நீங்க அந்த மாதிரியான ஒரு நபரா? இது எதையுமே இல்லாம அப்படியே நான் வந்து தூய்மையானவன், நான் வந்து புனிதமானவன், நான் பண்புடையவன், நான் மறுபடியும் காமராஜர் ஆட்சியை கொண்டு வரேன்னா என்ன ஆட்சியை கொண்டு வர போறீங்க? பேசுறதுல வந்து ஒரு பொருள் இருக்க வேண்டாமா? ஒவ்வொரு காலகட்டத்துல எந்த மாதிரியான ஆட்சி தேவை அப்படின்றது காலம்தான் நிர்ணயம் பண்ணுது. அந்த மாதிரி கால ஓட்டத்துல மனிதர்களுக்கு, மக்களுக்கு தேவையானதை, ஜனங்களுக்கு வந்து தேவையானதை வந்து இன்னைக்கு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை புரிஞ்சுக்காம அப்படின்னா அப்போ திமுக ஆட்சி வந்து மோசமான ஆட்சி. எதிர்கட்சியில இருக்கிறவங்க சொல்லல, உள்கட்சியில இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கிறவங்க இந்த மாதிரி பேசுனாங்கன்னா அப்போ எதிர்கட்சியில என்ன நினைச்சுப்பாங்க? ஓ, திமுக வந்து மோசமான ஆட்சி போல இருக்கு, ஏற்கனவே வந்துட்டு திமுகவை கடவுள் கொள்கைக்கு வந்துட்டு எதிரான ஒரு ஆட்சி. அடுத்தது வந்து இப்போ சமீபமா நடந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையினால சிறுபான்மையினருக்கு, பட்டியலின மக்களுக்கு வந்து எதிரான ஒரு ஆட்சி அப்படின்னு ஒரு பொய்யான பிம்பத்தை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த பிம்பத்துக்கு நமக்குள்ள இருக்கக்கூடியவங்க கூட இருந்து குழி பறிக்கிற ஆளுன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி கூட இருந்தே இவர் குழி பறிக்கிறாருன்னா இவரெல்லாம் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனா மேலிடத்துல இருந்து இப்போ அறிக்கை கேட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறமா எப்படி தேர்தல் முடிச்சதுக்கு அப்புறமா பாஜக தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்து அப்படியே இருப்பாரு இருக்கார் பாருங்க கப் சிப்புன்னு, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அது இப்போ இவங்க பேசுறதுல இப்போ காமராஜர் ஆட்சி அப்படிங்கிறது செல்வ பெருந்தகை அவர் பேசுனதுல வந்து ஹைலைட் ஆகப்படுச்சு. இன்னொன்று வந்து இப்போ கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பேசிய பேச்சில் வந்து நாங்கள் கூட்டணியில் இருக்கோம் அப்படிங்கிறதுனாலாம் வந்து எல்லாம் கூனி குறுகிலாம் பதில் சொல்ல முடியாது, பேச முடியாது, போயிட முடியாது அப்படிலாம் ஒரு விஷயம் சொல்கிறார்.
ம்
நம்ம எதிர்த்து தான் கேள்வி கேட்டாகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் எதிர்த்து கேளுங்க, ஏன் அவங்க ஏன் கேட்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ம்
நீங்கள் மேடையில் பேசும்பொழுது ஒரு கட்சி மீட்டிங்கில் நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் எதிர்த்து கட்சிக்கிட்டே கேட்கலாம் இல்லையா, அவர் கேட்காம மேடையில் பேசுகிறாரு கட்சியை வளர்க்கணும்னு சொல்லிட்டு.
ம் ம் அப்ப பாருங்க, அந்த அளவுக்கு நெஞ்சுரம் இல்லை. நம்ம திராவிட கட்சியை பொறுத்த வரைக்கும் காலில் விழுங்க அப்படின்னு சுயமரியாதைக்கு எதிரான கட்சி வந்துட்டு திமுக நிச்சயமாக கிடையாது. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அதிமுகவை வந்துட்டு ஒரு மாடலா வச்சுக்கிட்டு அதிமுகவுல எல்லாம் அந்த டயரை கும்பிடுறது, காலை பிடிச்சி கும்பிடுறது, அவ்வளோ ஏன் வெங்கையா நாயுடு அவர்களுக்கு பிறந்த நாள் விழா போயிட்டு இருந்தது. நம்ம பலாப்பழம் அவர் போறாங்க, பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வந்து அங்க போயிட்டு மூத்த தலைவர் பெரியவர்னு அவருடைய காலில் போய் விழுந்தார். அதுல வெங்கையா நாயுடு அவர்கள் சொன்னதுதான் கிளாஸ், நான் உங்க அம்மா கிடையாது அப்படின்னு சொல்றாரு. பொதுவா அம்மா கிடையாதுன்னா நான் என்ன உங்க அம்மாவா, உன்னை பெற்றெடுத்த அம்மாவா, என் காலில் போய் விழறியே அப்படின்றது சாதாரண பொருள். ஆனா சிறப்பு பொருள் என்ன அப்படின்னா, அம்மா என்பது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் தான். அதனால அவங்கள மாதிரி நான் கிடையாது, காலில் விழுந்தா தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னோடனே ஈன்னு சிரிச்சுட்டே போனதையெல்லாம் நம்ம இதுலயே ஊடகத்திலேயே நல்லாவே பார்த்தோம். அதனால திமுகவை பொறுத்த வரைக்கும் காலில் விழணும், கையை கட்டணும், வார்த்தை வந்து பேசவே கூடாது, அந்த மாதிரி ஒடுக்கக்கூடிய சுயமரியாதைக்கு எதிரான கட்சி அப்படின்றது கிடையாது. ஆனா ஒரு தலைவருக்கு முன்னாடி பேசுறதுக்கு ஆன தைரியத்தை கூட இவங்க வளர்த்துக்கல. இப்ப கார்த்தி சிதம்பரம் அவர்கள் மேடையில ஒரு மைக்குக்கு முன்னாடி இவ்வளவு தூரம் ஊடகத்தை பார்த்து பேசுறாரே, அதை கட்சியில போய் பேசியிருக்க கூடாதா? கட்சியில இருக்கக்கூடிய தலைமை கிட்ட போய் பேசியிருக்க கூடாதா? அப்படி இல்லாட்டி இவங்களுடைய தலைமை கிட்ட சொல்லி அதை போய் பேசியிருக்க கூடாதா? அப்போ எதுவுமே எடுபடலை அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. நம்ம பேசக்கூடிய கேள்வி, நம்ம பேசக்கூடிய கருத்து என்பது நம்முடைய கட்சிக்கே கூட உடன்பாடு இல்லை அப்படின்றது தெரிஞ்சதுனால்தான் இந்த புலம்புவாங்க தெரியுமா, ஐயோ இப்படி ஆயிடுச்சுங்க அப்படி ஆயிடுச்சுங்க அப்படின்னு. அப்புறம் ஒரு நரி வந்துட்டு ஒரு திராட்சை பழத்தை பார்த்துட்டு சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போகுது இல்லையா, அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா சம்பந்தப்பட்டவங்க கிட்ட வந்து பேசாம இந்த மாதிரி எடுத்து தெளிச்ச மாதிரி ஒரு இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல தலைமை கிட்ட போய் பேசுற அளவுக்கு நெஞ்சில தைரியத்தை முதல்ல வளர்த்துக்கோங்க. அந்த தைரியம் தான் அரசியல் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. திடீர்னு ஜெயில புடிச்சு போட்டுருவேன் அப்படின்னு சொன்னா அப்படியே டபக்கடீர்னு அந்த கொள்கையை மாத்திட்டு இன்னொரு இடத்துல போய் விடுறாங்க இல்லையா, அதெல்லாம் அரசியல் கட்சி, அதெல்லாம் அரசியல் வாழ்க்கை. அதனால இவங்க முதல்ல நெஞ்சு உரத்தை தைரியத்தை வளர்த்துக்கிட்டு வரட்டும், பேசட்டும், அப்போ நம்ம பதில் சொல்லிக்கலாம்.
ஓகே, இப்போ காங்கிரஸ் திமுக அந்த கூட்டணிக்குள்ள முறிவு ஏற்படாது அப்படிங்கிறது நம்ம ஒரு பக்கம் வச்சிருந்தாலும் இப்போ வந்து ஒரு பிளவு அப்படிங்கிறத இதை பார்க்க முடியுது. இப்போ மா மாநில காங்கிரஸ் அப் இந்த மாதிரி நடக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்போ எதிர்கட்சியினருக்கெல்லாம் வந்து ஒரு கொ கொண்டாட்டம் மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடக்கிறத பார்க்க முடியுது. பரவாயில்லப்பா, திமுக கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்தோம், இப்போ அவங்களே வந்து உள்ளுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கறதெல்லாம் பார்க்குறோங்கிற மாதிரி அவங்க ஒரு கொண்டாட்டத்தில் இருக்காங்கன்னு பார்க்க முடியுது.
ஆமா, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், அதான் நம்ம பழமொழி. அந்த மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு புகையுது அப்படின்னு சொன்னா அப்பா நம்ம குளிர் காயலாண்டா இந்த புகையை வச்சுக்கிட்டு அப்படின்னு எதிர்கட்சிகள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கெல்லாம் தான் இவங்க வந்து வழி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு ஒற்றுமையோட இருக்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு பெரும்பான்மையோட இருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அங்க ஒன்றியத்துல எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் நினைக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு ஒற்றுமையோட இருக்கிறோம் அப்படின்றத எதிராளிக்கு நம்ம காட்டிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம வந்துட்டு அவ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அச்சுறுத்தல், அதுதான் நம்ம வந்துட்டு அவர்களுக்கு காட்டக்கூடிய பயம். அதனால்தான் நம்ம முதல்வர் வந்து நிதி ஆயோக்கு வந்துட்டு போகல, புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஆட்சியில இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தவர்கள் கூட நானும் வரல அப்படின்னு புறக்கணிக்கிறாங்க. கர்நாடகாவை எடுத்து பாருங்க. அதனால தாங்கள் வந்துட்டு ஒற்றுமையோடையே இருக்கிறோம் அப்படின்றத காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் சரியான ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆனா இவங்க தான் இது புரியாம அறவே கிட்டத்தனமா இந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால எதிர்கட்சிகள் நமக்கு யாரை பார்த்து நம்ம பயப்படணும், இது நம்மளை பார்த்து யார் பயப்படணுமோ அவங்கள பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய சூழலுக்கு நம்மளை தள்ளுறாங்க. அதனால இவங்களெல்லாம் எடுத்து களைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், களை எடுக்கிறதுன்னு நம்ம விவசாயத்துல ஒண்ணு உண்டு, அந்த மாதிரி எடுத்து களை எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் சரியாயிடும்.
இப்போ திமுக வந்து இந்திய கூட்டணியிலே இருந்தாலுமே கூட இப்போ மாநிலத்தில் காங்கிரஸோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பம் நிலவுதா பார்க்க முடியுது. நீங்க எப்படி பார்க்க?
யாரோட சொல்றீங்க?
காங்கிரஸும் திமுகவும் மாநிலத்தில்
அதாவது திமுக நினைக்குதுன்றீங்களா, காங்கிரஸ் நினைக்கும்ன்றீங்களா?
திமுக நினைச்சிருமோ அப்படின்னு
அந்த அந்த இடத்துக்கு போகாது. ஆனா திமுக அந்த மாதிரி நினைக்கிறதுக்கான இடத்துல வந்து இவங்க தள்ளிட்டாங்க. அதனால்தான் உதயநிதி அவர்களாகட்டும் அல்லது ஒருங்கிணைப்பு குழு வந்து சொல்லும் பொழுதே தனியா நின்னாலும் தயாரா இருங்க, கூட்டணியோட நின்னாலும் தயாரா இருங்க அப்படின்ற ஒரு சமிக்ஞையை வந்து கொடுத்திருக்காரு. அந்த இடத்துக்கு தள்ளினது யாரு அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி பேசினவங்க தான். ஆனா காங்கிரசினுடைய மூத்த தலைவர், அத முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கு அதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அதனால இந்த அறிக்கைகள்லாம் வந்ததுக்கு அப்புறமா அவங்க எந்த மாதிரியான சூழல்ல இதை பேசியிருக்கிறாங்க, உண்மையிலேயே கட்சியை வளர்க்கணும்னு பேசினாங்களா, இல்ல வந்துட்டு ஒரு இது கற்பனை உலகத்துல சில பேர் இருப்பாங்க, அப்படியே கோட்டையெல்லாம் கட்டிட்டேன் அப்படின்னுவாங்க, அந்த மாதிரி நினைச்சு பேசுறாங்களா, இல்ல இவங்களுக்கு மருத்துவ ஆலோசனை ஏதாவது தேவைப்படுதா, மருத்துவ உதவி ஏதாவது தேவைப்படுதா அப்படின்றத அந்த கட்சி வந்து தீர்மானிக்கும். தீர்மானிச்சதுக்கு அப்புறமா இத மாதிரியான ஒரு சலசலப்பு நிச்சயமாக இருக்காது. அப்போ இருபத்தி ஆறினுடைய தேர்தலை கூட்டணியோடைய ச சந்திக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.